அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹ் 3 விஷயங்களை ஹராமாக்கினார், மேலும் 3 விஷயங்களை தடை செய்துள்ளார். 1. தந்தைக்கு பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது. 2. மகள்களை உயிருடன் புதைப்பது. 3. நீங்கள் திருப்பி தரக்கூடியதை மறைப்பது, பிறருக்கு சேர வேண்டியதை தன் பலத்தால் அதை நிறுத்தி வைப்பது ஹராம் என்று அல்லாஹ் அறிவிக்கின்றனர். மேலும் அவர் 3 விஷயங்களை தடை செய்துள்ளார். 1. வதந்தி அல்லது வீண் பேச்சு அல்லது பொருத்தமற்ற பேச்சு பேசுவது. 2. தேவையில்லாமல் அதிகப்படியான கேள்வி கேட்பது. 3. செல்வத்தை வீணாக்குவது. இவை மூன்றும் அல்லாஹ் தடை செய்தார்.
ஒரு ஹதீஸை அறிந்ததற்காக ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.